Hey guys, welcome back to Brain Test channel. உங்கள் பிரெயின் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாமா? அதுக்காகவே உங்களுக்காக டாப் ஃபைவ் ரிடில்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிக்சரை நல்லா பாருங்கள். இந்த மூணு பேரில் ஒருத்தர் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணியே ஆகணுன்ற நிலைமையில இருக்காங்க. அவங்க யாருங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு டென் செகண்ட்ஸ் டைம் தரேன். ரைட் ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். யாரெல்லாம் டீனான்னு கெஸ் பண்ணியிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா அவங்க காலை நல்லா பாருங்கள், பார்க்கும்போது தெரியும் அவங்களுக்கு பயங்கரமாக வீங்கி அந்த காலும் கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இவங்க தான் ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர் பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்காங்க. இங்கே இருக்க மூணு பேரில் ஒருத்தர் வந்து pregnant இருக்காங்க. அது யாருங்கிறத கெஸ் பண்ணி கரெக்டாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு டென் செகண்ட்ஸ் டைம் தரேன். ரைட்டான ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். யாரெல்லாம் ஆப்ஷன் சின்னு கெஸ் பண்ணிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா நீங்கள் நல்லா பார்க்கும்போதே தெரியும், சீல இருக்கவங்களால தான் பேபி வயிற்றுல இருக்கிறதுனால கீழே குனிஞ்சி அந்த ஷூவோட டையை கட்ட முடியாமல் இருந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் சி தான் ரைட் ஆன்சர். இங்கே இருக்க பிக்சரை நல்லா பாருங்கள். இந்த மூணு பேரில் ஒருத்தர் தான் அவங்க அம்மா மேலே ஃபுல்லாக பெயிண்ட்ஸ் வச்சு ஊற்றிருக்காங்க. அது யாருங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு டென் செகண்ட்ஸ் டைம் தரேன். ரைட் ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். யாரெல்லாம் ஆப்ஷன் பின்னு கெஸ் பண்ணிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா நீங்கள் நல்லா பார்க்கும்போது தெரியும், அந்த சின்ன பொண்ணோட கையில் அந்த பெயிண்டோட ஒரு சில ட்ராப்ஸ் வந்து விழுந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த பொண்ணு தான் இந்த வேலையை பண்ணியிருப்பா. யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணிருந்தீங்களோ வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. இந்த பிக்சர் நல்லா பாருங்கள். இதில் மொத்தமே மூணு டோர் இருக்குது. ஏ டோரில் பார்த்தீங்கன்னா ஒரு திருடன் கன்னை வச்சுட்டு ரெடியாக இருக்கான். பியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் மூணு வருஷமாக பசியோடு இருக்குது. சியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த மூணு டோரில் இவன் எந்த டோர் வழியாக போனால் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு டென் செகண்ட்ஸ் டைம் தரேன்.
ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். யாரெல்லாம் ஆப்ஷன் பின்னு கெஸ் பண்ணிருந்தீங்களோ சூப்பர்ங்க. ஏன் பி டோர் அப்படின்னா, அந்த மூணு வருஷமாக இந்த சிங்கம் சாப்பிடாம பசியில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது இறந்து போயிருக்கும். ஸோ இந்த டோர் வழியாக போனால் அவன் ஈஸியாக தப்பிச்சிட முடியும். இந்த பிக்சர் நல்லா பாருங்க. இதில் சாரா மீரான்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரில் யார் அதிக அளவிலான தண்ணியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவா அப்படிங்கிறத கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு டென் செகண்ட்ஸ் டைம் தரேன். ரைட் ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். யாரெல்லாம் மீரான்னு கெஸ் பண்ணியிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சாராவோட அந்த பக்கெட்டில் வந்து ஒரு ஓட்டை இருக்குது. ஸோ தண்ணி சொட்டிக்கிட்டே தான் போகுது. அவள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள கண்டிப்பாக அந்த பக்கெட் வந்து எம்டி ஆகிடும். இந்த பிக்சரை நல்லா பாருங்கள். இந்த மூணு பேரும் இங்கே திருட வந்திருக்காங்க. ஆனால் இந்த மூணு பேரில் ஒருத்தர் மட்டும் இங்கே நிறைய தடயங்களை விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது யாருங்கிறத கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு டென் செகண்ட்ஸ் டைம் தரேன். ரைட் ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். எல்லாம் ஆப்ஷன் சின்னு கெஸ் பண்ணிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா நீங்கள் நல்லா பார்க்கும்போது தெரியும், அவர் வந்து க்ளவுஸ் போடாமலே இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவர் கை வைக்கிற இடம் ஃபுல்லாகவே அவர் ஃபிங்கர் பிரிண்ட் பதிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ இவர் தான் நிறைய தடயங்களை விட்டுட்டு போவார். யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணிருந்தீங்களோ வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. Thank you.